திருநெல்வேலி நெல்லையில் பட்டப்பகலில் ஆயுதப்படை பெண் தலைமை காவலர் வீட்டிற்குள் புகுந்து நாற்பத்தைந்து பவுன் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து பெருமாள்புரம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை மாநகர காவல்துறையில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருபவர் தங்கமாரி. இவர் பாளையங்கோட்டை காவல்துறை ஆயுதப்படை குடியிருப்பு வளாகத்தில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது கணவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று ஜூலை பதினாறு ஆம் தேதி வழக்கம் போல் தங்கமாரி மற்றும் அவரது கணவர் பணிக்கு சென்றுள்ளனர். பின்னர் பணி முடிந்து மாலையில் தங்கமாரி வீடு திரும்பிய போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு கதவு திறந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு அதன் லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த சுமார் நாற்பத்தைந்து பவுன் தங்க நகை திருடு போயிருப்பது தெரியவந்தது. இச்சம்பவம் குறித்து தங்கமாரி உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். இதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பெருமாள்புரம் போலீசார் வீட்டில் ஆய்வு செய்தனர். பின்னர் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. பின்னர் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி கொள்ளையனை போலீசார் தேடி வருகின்றனர். தமிழகத்தில் அண்மை காலமாக கொள்ளை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த சூழலில் பட்டப்பகலில் ஆட்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கும் போலீஸ் குடியிருப்புக்குள்ளேயே புகுந்து கொள்ளையர்கள் கைவரிசை காட்டிய சம்பவம் நெல்லையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய போலீசாரின் வீட்டுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவினால் சாதாரண மக்களின் நிலைமை என்ன என பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்புகின்றனர்.